வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர், Radian IAS academy. Reverend Father Raj வந்து ட்விட்டர் அக்கௌண்ட்ல ஆக்டிவா இருக்கக்கூடிய TNPSC member Father M Arokiyaraj. So நேற்றைய பதிவு, தமிழ்நாட்டிலிருந்து UPSC விண்ணப்பித்து தயாரிப்பவர்களுக்கு கூடுதல் நன்மை கிடைக்கும் வகையில் UPSCக்கு இணையாக TNPSC சில பாடங்களை வடிவமைப்பது குறித்து நாங்கள் ஒரு அற்புதமான கலந்துரையாடலை நடத்தினோம். இதன் சாத்தியக்கூறுகள் குறித்து உங்கள் கருத்துக்களை நேரடி செய்தியாக டைரக்ட் மெசேஜ் அனுப்புங்கள். ஸோ நமக்கு தெரியும், TNPSC வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ரீஃபார்ம்ஸ் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. குறிப்பாக இப்போ இருக்கக்கூடிய தலைவர் திரு SK Prabhakar அவர்கள் தலைமையில் ரிசல்ட்ஸ் எல்லாம் ரொம்ப வேகமாக போட்டுட்டு இருக்காங்க. சீர்திருத்தங்களை ஒவ்வொன்றா செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. வெளிப்படைத்தன்மைக்கும் இவர்களாகவோ சில நீதிமன்ற தீர்ப்புகளினாலவோ சில விஷயங்களை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த ஃபைனல் கீஸ் சிங்கிள் எக்ஸாமினேஷன்ஸ் போடுவது, ஆனால் இன்னும் நிறைய பண்ண வேண்டியிருக்கு. ஸோ இந்த சமயத்தில் இவங்களுக்குள்ள ஒரு டிஸ்கஷன்ஸ் நடந்திருக்கு கமிஷனில். இந்த UPSC எக்ஸாமினா நம்ம தேர்வர்கள் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து இந்த SSC, இந்த ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டு எக்ஸாம்ஸ் எல்லாம் எழுதுறது இல்லை. ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டு தமிழில் வந்தோன்னா எழுதுனாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா SSC examinations இப்போ கொஞ்சம் கொஞ்சம் ஆர்வம் காட்டுறாங்க. இதுக்கு முன்னாடிலாம் நிறைய பேர் எழுதுவாங்க. இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில வந்து மாதிரி நம்ம சிலபஸ் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அடிக்கடி சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் எல்லாமே. இதுக்கு முன்னாடி பொதுத்தமிழ் எடுத்துங்க. பொதுத்தமிழ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே இப்போ அப்ளிகேஷன் ஓரியன்டாக. இப்போ நீங்கள் UPSC கொஸ்டின்ஸ்க்கும் TNPSC கொஸ்டின்ஸ்க்கும் உள்ள ஃபர்ஸ்ட் வேறுபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TNPSCயில் வந்து நிறைய ஃபேக்சுவல் கொஸ்டின்ஸாக இருக்கும். நிறைய மனப்பாட பண்ணிட்டு தான் ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்னா புர்ஜ் கலிபாவோட உயரம் ஹைட் எவ்வளோன்னு கேட்பாங்க, கேட்டிருக்காங்க. அதே மாதிரி முக்கிய சம்பவங்கள், வரலாற்று சம்பவங்களோ கரண்ட் அஃபேர்ஸ் சம்மந்தப்பட்டோ இயர் மட்டும், இயர் கேட்கறதே ஃபேக்சுவல். இவங்க இயர் மட்டும் கிடையாது, தேதி அந்த மாதிரி கேட்பாங்க. பட் UPSC கொஸ்டின்ஸை நீங்கள் பார்த்தவங்க உங்களுக்கு தெரியும். கிட்டத்தட்ட நான் ஒரு 15 வருடங்களுக்கு மேலாக UPSC கொஸ்டின்ஸை ஃபாலோ பண்ணிட்டு வரேன்றதுல பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்டாண்டர்டாக இருக்கும், அனலிட்டிக்கலாக கான்செப்ட் புரிஞ்சதுன்னா உங்களால் ஆன்சர் பண்ணுற மாதிரி. அதோட ரொம்ப முக்கியமானது ஒரு போட்டித் தேர்வு அப்படி ஆல்மோஸ்ட் நான் சொல்லக்கூடிய எல்லா போட்டித் தேர்வுகள்லையும் நெகட்டிவ் மதிப்பெண்கள் இருக்கு. இங்கே TNPSCயை பொறுத்த வரைக்கும் நெகட்டிவ் மதிப்பெண்கள் கிடையாது. ஸோ இந்த டிஸ்கஷன்ஸ்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த நெகட்டிவ் மதிப்பெண்களும் வந்து இருப்பதற்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஸோ அப்போ இதை பார்த்தீங்க அப்படின்னா விரைவில் வந்து இன்னும் அந்த TNPSCயோட சிலபஸ் நம்ம இப்போ தான் மாற்றுவாங்க. இன்னும் வந்து அடுத்ததுலையோ இன்னும் நிறைய மாற்றி அமைப்பதற்கான வாய்ப்புகளும் நிறைய. இன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சயின்ஸ் கொஸ்டின்ஸ்லாம் நீங்கள் பாருங்கள், சயின்ஸ் எல்லாமே அப்படியே அந்த ஸ்கூல் புக்ஸில் என்ன சயின்ஸ் டாபிக்ஸ் இருக்கோ அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உள்ள ஸ்கூல் டாபிக்ஸ் கூட கிடையாது. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிறதுக்கு முன்னாடி வந்து சமச்சீருக்கு முன்னாடி இருந்தது தெரியுங்களா? ஸோ அதில் என்னென்னலாம் ஸ்கூல் புத்தகத்தை எடுத்து டாபிக்ஸை பாருங்களேன், அதை தான் அப்படியே எடுத்து அப்போ போட்டிருந்தாங்க. பட் நீங்கள் UPSCயில் பார்த்தீங்க அப்படின்னா சயின்ஸ் அப்படின்னா applications of science, daily applications ஆக்டிவிட்டீஸில் இருக்கக்கூடிய பயன்பாடுகளை பற்றி தான் கேள்விகள் கேட்பாங்க. ஸோ அப்போ விரைவில் வந்து TNPSC வந்து பார்த்தீங்கன்னா UPSC அந்த சிலபஸ்க்கு இணையாக வடிவமைக்க போறேன்னு சொல்றாங்க. ஸோ அப்படி சொல்லும்போது வந்து சிலபஸ்லேயே இருக்கலாம், அடுத்தப்புறம் கேள்விகளின் தரத்துலையும் இருக்கு. கேள்விகள் தரம் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இருந்ததை விட கொஞ்சம் கொஞ்சமாக உயர்ந்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் கரண்ட் அஃபேர்ஸ் எடுத்துங்க. கரண்ட் அஃபேர்ஸ் வந்து TNPSC பொறுத்த வரைக்கும் ரொம்ப லேட்டஸ்ட்டாக கேட்க மாட்டாங்க. சில இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நான் திரும்ப சொன்ன மாதிரி ஃபேக்சுவல் மட்டும் கிடையாது, ஒரு 3 இயர்ஸ் 4 இயர்ஸ் அதுக்கு முன்னாடி இருக்கிறது எல்லாத்தையும் கரண்ட் அஃபேர்ஸாக போட்டு கேட்பாங்க. மாடர்ன் இந்தியன் ஹிஸ்ட்ரி வந்து கரண்ட் அஃபேர்ஸாக வந்துடும். ஸோ மெம்பரே இந்த மாதிரி சொன்னதுனால வந்து விரைவில் வந்து பார்த்தோம் சிலபஸ் சேஞ்சஸ். அதனால் அடுத்து சிலபஸ் சேஞ்சஸ் அது வந்து கண்டிப்பாக வந்து இந்த 2025 இருப்பதற்கு வாய்ப்புகள் கிடையாது. இந்த எக்ஸாம்ஸ்க்கு அடுத்து வரக்கூடிய எக்ஸாம்ஸ், அடுத்து வரக்கூடிய தேர்வுகளில் வந்து இது மாதிரி மாற்றுவதற்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. சில தேர்வர்களுக்கு வந்து நெகட்டிவ் மதிப்பெண்கள் பிடிக்காம இருக்கலாம். பட் நல்ல ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு, நல்ல கான்செப்ட் புரிஞ்சு ஆன்சர் பண்ணுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் மதிப்பெண்களை வந்து வரவேற்கும். அப்படி யாராவது நீங்கள் பிடிக்கல அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் சீக்கிரம் இந்த 2025 நடக்கக்கூடிய எக்ஸாம்ஸ்லேயே வேலை வாங்கிட்டு போயிருக்கு. ரேடியன் நேரடி வகுப்புகள் மற்றும் ஆன்லைன் வகுப்புகள். நேரடி வகுப்புகள் வந்து நீங்கள் சென்னை, மதுரை, சேலம், கோயம்புத்தூர் இதை பற்றி டீட்டெயில்ஸ் வேணும்னா அந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு WhatsApp message அனுப்புங்க. அல்லது ஆன்லைன் வகுப்புகள் அல்லது டெஸ்ட் பேட்சஸ் டீட்டெயில்ஸ் வேணும்னா அந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு WhatsApp message அனுப்புங்க. நன்றி. அடுத்த காணொலியில் பார்க்கலாம். வேறு ஏதாவது உங்களுக்கு ஜென்ரல் குவரிஸ் இருந்ததுன்னா இதில் கமெண்ட் பண்ணுங்கள், அதுக்கு ரிப்ளை பண்ணுவோம். நன்றி.